வணக்கம், நமஸ்கார் சகோதரர்களே, வியாபாரிகளே, நண்பர்களே, welcome to my channel. இப்போது எக்ஸ்போர்ட் குவாலிட்டி இந்த Garwa onion சொல்கிறது எல்லாம் 55, 60, 70, 80, சரிங்களா, 80. ஸோ துபாய், MALAYSIA, SINGAPORE க்கு எக்ஸ்போர்ட் குவாலிட்டி யாருக்கா வேணும்னா சொல்லுங்கள். இப்போ நல்ல குறைவாக தான் இருக்குது. 17, 18 ரூபாய்க்கு பில்லிங் ஆகும் per KG, packing extra. So உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். இதே ஐட்டத்தில் நமக்கு சவுத் India வுக்கு வரக்கூடிய ஐட்டம் லோக்கல் மார்க்கெட்டிங் 45+, 55+ வேணும்னாலும் நமக்கு எடுத்துக்கலாம். தேவைக்கு கால் பண்ணுங்கள். கீழே நம்பர் இருக்குது. லோக்கலில் அதாவது 10 டன், 5 டன் அந்த மாதிரி வேணும்னா கூட சிட்டி வைஸ் பிரித்து நாங்கள் கொடுக்குறோம். அதுக்கு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தாராளமாக கேட்கலாம். ஓகே.